இது எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக உடலில் வரக்கூடிய கட்டிகளுக்கு அது வந்து கரையிறதுக்கோ அல்லது பழுத்து உடையிறதுக்கோ இதை வந்து அரைச்சி மேல் பூச்சாக நாம் பண்ணும்போது, இந்த நறுந்தாளி எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண்மை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு பயன்படுது.
ம் ம். ஓஹோ.
இதை மட்டும் வந்து நல்லா மைய அரைச்சி பாலில் போட்டு காய்ச்சி குடித்தோம் அப்படின்னா ஒரு வாரம் தொடர்ந்து அது மாதிரி குடித்தோம் அப்படின்னா அவனோட போக சக்தி அபாரமாக இருக்கும். இந்த ஆயில் பார்த்திங்க அப்படின்னா கட்டிகள் கொப்பளங்கள் இருக்கிற இடத்துல வந்து மேல் பூச்சாக தடவலாம்.
ம் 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 ம்.
முகப்பரு இருக்கிறவங்க தடவலாம். கன்னத்தில் மங்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மங்குக்கு இதை தடவலாம்.
யோகா மீடியா பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவுடைய வணக்கம். ஸோ இன்றைக்கி நமக்கு ஒரு தகவல் சொல்கிறதுக்காக வைத்தியர் கனகராஜ் ஐயா வந்திருக்காரு. கையில் ஒரு செடி வச்சுருக்காரு, அது எதுக்குன்னு தெரியல. சொல்லுங்க, இது எதுக்காக?
வணக்கம்.
ம்
என் கையில் இருக்கிறது தான் தாலிக்கீரை அப்படின்னு சொல்கிறது.
ம் ம்
இந்த தாலிக்கீரைன்றது பார்த்திங்கன்னா வேலியோரத்தில் வந்து சாதாரணமாக வளர்ந்து வரக்கூடியது.
ம் ம் ம்
இதில் பூ பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஊமத்தம் பூ மாதிரி கொஞ்சம் நீளமாக இருக்கும் காம்பு, வெள்ளை கலரில் பூ வரும்.
ம்
இது வந்து தாலிக்கீரைன்றது.
ம்
இது எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக உடலில் வரக்கூடிய கட்டிகளுக்கு அது வந்து கரையிறதுக்கோ அல்லது பழுத்து உடையிறதுக்கோ இதை வந்து அரைச்சி மேல் பூச்சாக நாம் பண்ணும்போது மேலே தடவும் போது அந்த கட்டிகள் போதும்.
ம் ம். ஓஹோ. மேலே பூசினாவே போதுமா? ஓகே.
அது பண்ணும்போது இந்த கட்டிகள் கரையும் அல்லது பழுத்து உடையும். இது ஒரு வகை.
ம் ம்
இந்த தாலியிலேயே ரெண்டு வகை இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் வந்து கோடு வரும். இந்த தாலிக்கீரையில் நடுவில் ஒரு கோடு வரும்.
ம் ம். சரிங்க.
அது பார்த்தீங்க அப்படின்னா நறுந்தாலி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இந்த நறுந்தாலி எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண்மை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு பயன்படுது. ஒரு ஆண்மகன் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு செக்ஸுவலில் ஒரு என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்பட்டான் அப்படின்னா நறுந்தாலி கீரை அது ஒரு 10,
ம் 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 ம்
தூதுவளை இலை அது ஒரு 10, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த முருங்கை பூ கொஞ்சம், இதை மட்டும் வந்து நல்லா மைய அரைச்சி பாலில் போட்டு காய்ச்சி குடித்தோம் அப்படின்னா ஒரு வாரம் தொடர்ந்து அது மாதிரி குடித்தோம் அப்படின்னா அவனோட போக சக்தி அபாரமாக இருக்கும்.
ம் ம். அருமை.
இந்த தாலிக்கீரைக்கும் அந்த தூதுவளைக்கும் அவ்வளோ அற்புதமான சக்தி இருக்குது.
ம் ம்.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் இது. இது சாதாரண தாலி, நான் சொல்லக்கூடியது நறுந்தாளி. நடுவில் வந்து ஒரு கோடு வரும், அதுதான் நமக்கு வந்து அடையாளம்.
ம்
நறுந்தாளின்றது அதுதான் சாப்பிடக்கூடிய மூலிகையை நான் அப்போ அடையாளம் காட்டுறேன். அதாவது ஒரு மன்மத உருண்டை என்ன வேலையை செய்யுதோ, அதாவது மன்மத உருண்டை இப்போ ஃபேமஸ், அதை பற்றி எதுவும் சொல்ல தேவையில்ல.
ம் ம்.
இந்த மன்மத உருண்டை என்ன வேலையை செய்யுதோ அந்த வேலையை அந்த நறுந்தாளி கீரையும் தூதுவளையும் முருங்கைப்பூவும் சேர்த்து செய்யுது. அதை மூணும் சேர்த்து ஒரு 10-15 நாளைக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்களோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத வந்து நமக்கு சொல்லட்டும்.
சூப்பர்.
ஆமாம், அவ்வளோ ஒரு அபாரமான ஒரு ஆற்றல் வந்தது இந்த தாலிக்கீரை. இப்போ
சொல்லுங்க, இந்த ஆயில் எதுக்கு?
இந்த ஆயில் தான் பார்த்தீங்கன்னா இந்த தாளிக்கீரையை வச்சு தயாரித்த ஆயில் இது.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா கட்டிகள் கொப்பளங்கள் இருக்கிற இடத்துல வந்து மேல் பூச்சா தடவலாம்.
ம் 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 ம்
முகப்பரு இருக்கிறவங்க தடவலாம். கன்னத்தில் மங்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மங்குக்கு இதை தடவலாம். இது மாதிரி தோல் சார்ந்த சில விஷயங்களுக்கு வந்து இந்த தாளிக்கீரையில் செஞ்ச இந்த தைலம் யூஸ் ஆகும்.
அருமை.
நருந்தாளியை பொறுத்த வரைக்கும் நல்லா அடையாளம் பார்த்து அதுதான் அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிட்டு உள்ளுக்கு சாப்பிட்றது பெஸ்ட்டு. ஏன்னா இது வந்து எல்லாமே நம்ம வந்து விழிப்புணர்வு பதிவாக தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
அதனால் வந்து அந்த நருந்தாளி கீரை அப்படின்றது வந்து நடுவில் கோடு வரும், அதுதான் முக்கியமான ஒரு பாயிண்ட்டு.
ம் ம்
அதிலே எலிக்காத இலைன்னு இருக்குது, அதுவும் இதே சேமில் தான் இருக்கும், அது இலை சின்னதாக இருக்கும்.
ம்.
அதனால் வந்து இந்த மூலிகைகளை வந்து அடையாளம் காண்றதில் வந்து ரொம்ப உஷாராக இருக்கணும்.
ஓகே, இப்போ இந்த தாலியோட இந்த மூலிகையோட சிறப்பம்சங்களை பற்றி ஐயா சொல்லியிருந்தார். ஸோ எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு. அதே மாதிரி இதுலேயே வந்து நருந்தாளின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அது வந்து எதுக்கு பயன்படுதுன்ற மாதிரி ஐயா சொல்லியிருந்தார். ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு தகவல் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
இது வந்து உங்கள் ஊர் நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கும். ஸோ நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா. நன்றி நன்றி.
வணக்கம்.